கிட்டத்தட்ட ஐம்பது டன் உணவுப் பொருட்கள் இந்தியா சார்பாக மியான்மருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எண்பது என்டிஆர்எஃப் வீரர்கள் இன்னைக்கு மியான்மருக்கு போய் அவங்களுடைய ரெஸ்கியூ எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அஞ்சு இராணுவ விமானத்தில் பல உதவிகள் அப்படிங்கிறத நம்ம மியான்மருக்கு கொடுத்துருக்கோம். இதற்காக ஆப்ரேஷன் பிரம்மா அப்படிங்கிற ஆப்ரேஷனை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இந்தியா மட்டும் கிடையாதுங்க, உலக நாடுகள் பல நாடுகள் மியான்மருக்கான உதவிகளை செய்து வருகிறது. சொல்லப்போனால் இதுவரையிலும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையாக மியான்மர் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் இரண்டாயிரம் என்றும் அன்அஃபிஷியலாக நாலாயிரம் பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை பதினையாயிரத்துக்கும் அதிகம் அப்படின்னு சொல்கிற தகவல் கொஞ்சம் பயத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பேங்காக்ல இன்னும் முப்பதுக்கும் அதிகமான நபர்களை காணவில்லை அப்படின்னும், அந்த முப்பத்தி மூணு மாடி விழுந்துச்சு பார்த்தீங்களா, அதில் பன்னிரெண்டு நபர்கள்னு சொன்னாங்க. அடுத்தா மதியத்துக்கு பிறகு இருபத்தி நாலு நபர்களை காணவில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மொத்தமாக முப்பது நபர்களை காணவில்லை அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பேங்காக்ல அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தா சீனாவினுடைய ஒரு நிறுவனத்தினுடையது. ஸோ சீன நிறுவனத்துக்கும் இந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆனதுக்கும் என்ன சம்பந்தம், ஃபியூச்சரிஸ்டிக் ப்ராஜெக்ட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற பல கட்ட விசாரணை செய்யப்படும் என்கிற அறிவிப்பை தாய்லாந்து அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தமிழ் பட்சத்தில் பேசியிருக்கோம். பார்க்காத டிபி டியூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். இத்தாலியன் டீலர்ஷிப், ஒரு நபர் அவருடைய டீலர்ஷிப்பில் டெஸ்லா கார்கள் நிறையவே இருந்திருக்கு. திடீர்னு பார்த்தா தீ விபத்தில் அத்தனை டெஸ்லா கார்களும் எரிந்து நாசமாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இதில் இப்போ டெஸ்லா நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்த காரினுடைய டிமாண்டை கம்மி பண்ணுறதுக்கும் தீப்பற்றினால் எளிதாக எரிந்துவிடும் அப்படிங்கிறத மக்களிடையே போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டீலர்ஷிப் இப்படிலாம் தீயை எரிச்சிட்டாரா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் விசாரணை செய்யப்போவதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மார்ச் முப்பத்தி ஒன்று அப்டேட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரஷ்யாவினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய இடங்கள், புது புது இடங்களை ரஷ்யா இப்போது அவங்களுடைய கையகப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் உக்ரைனுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ரஷ்யா உக்ரைன் போரில் சீஸ்ஃபயர் எப்போது, அந்த சீஸ்ஃபயர் உருவானால் என்ன மாதிரியான நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் அப்படிங்கிற பல நபர்கள் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாமே சொல்லிட்டு இருக்கும்போது சீஸ்ஃபயரை மீடியேட்டர் பண்ணக்கூடிய அமெரிக்கா புதுசு புதுசாக சில சட்டங்களை உருவாக்குகிறார்கள். இன்னைக்கு உக்ரைன் கூட மினரல் டீல் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. இந்த மினரல் டீலை இப்போ பேசுறதுனால ஒருவேளை ரஷ்யா உக்ரைன் அந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது தள்ளி போகலாம், அமெரிக்கா தான் இதை வாண்டடாக செய்கிறாங்க அப்படிங்கிறத உக்ரைன் இன்னைக்கு பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அமெரிக்காவினுடைய அதிபரை பொறுத்த வரைக்கும் அவர் நினைக்கிறது நடக்கணும், அவ்வளோதான். மினரல் டீல் அந்த உக்ரைனுடைய முக்கியமான இடங்களை அமெரிக்காவுக்கு கொடுத்து விட வேண்டும். அமெரிக்கா அவங்களுடைய மைனிங் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஐம்பது சதவீத லாபத்தை உக்ரைனுக்கு கொடுத்துட்டு மீதம் இருக்க ஐம்பது சதவீத லாபத்தை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும்.
அது மட்டும் இல்லாமல் சில பல இடங்களை ரஷ்யாவுக்கு விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மறுபடியும் உக்ரைனுக்கு ப்ரெஷர் கொடுக்கலாம். இது எல்லாமே ரஷ்யா உக்ரைன் டீலில் இருக்க போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரஷ்யா, ரஷ்யாவுக்கு எதிராக ஏதாவது செயல்முறைப்படுத்தினால் அதற்கு இந்த சீஸ்ஃபயரை நாங்கள் கொலாப்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. அமெரிக்க இராணுவத்தை சார்ந்த மூன்று இராணுவ வீரர்கள் இறந்து விட்டார்கள், லித்துவேனியால இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு அஃபிஷியலாக அறிவித்திருக்கிறார்கள் அமெரிக்கா. இதே அமெரிக்கா இல்ல எங்களுடைய இராணுவ வீரர்கள் இறக்கவில்லை என்று சொன்னதும் அதற்கு பின்னால் பல மர்மமான விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பல ஊடகங்கள் வெளியுலகத்துக்கு சொன்னதை மறுத்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்கா வேற வழியே இல்லாம அவங்களுடைய இராணுவ வீரர்கள் உயிரிழந்ததை இன்று அபிஷியலா அறிவித்திருக்கிறார்கள். இப்போதைக்கு மூணு வீரர்கள் உயிரிழந்து அறிவித்திருக்கக்கூடிய அமெரிக்கா நான்காவது வீரரை தேடி வருவதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. லின்சே கிரஹாம் அவர்கள் இப்போது நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராகவும் அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையை விமர்சித்தும் அவங்களுடைய கருத்துக்களும் அடுத்ததாக இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உறவில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பற்றியான முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் இப்போது அடுத்த யுத்தத்துக்கு இஸ்ரேல் தயாராகி வருவதற்கு எதிராகவும் ஆதரவாகவும் குரல்கள் அப்படிங்கிறது உயர்ந்து வருகிறது. நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தம் கண்டினியூ ஆகணும், ஹமாஸை முழுவதுமாக அழிக்க வேண்டும், நமக்கு எதிராக என்னென்ன அமைப்புகள் இருக்கோ அத்தனையும் துடைத்தெறிந்தால் மட்டுமே இஸ்ரேல் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாகு அவர்கள் சொல்றாங்க. நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியலை புரிந்தவர்கள் நெத்தன்யாகு அவர்களுடைய அரசியல் வாழ்வு யுத்தம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இருக்கும், எனவே அவர் இருக்கிற வரைக்கும் யுத்தம் எந்த யுத்தமும் நிற்க போறது கிடையாது அப்படின்னு சொல்ற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இந்திய பெருங்கடல்ல மர்மமான ஒரு கப்பல் வந்ததாகவும் இதன் காரணமாக இந்த மர்ம கப்பல் யாருடையது, அதை சார்ந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், இல்லை இதே மாதிரியான மர்ம கப்பல் எத்தனை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் பல நாடுகள் இந்திய பெருங்கடலை நோக்கி அவங்களுடைய உளவு வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாயமான மந்திரமான கப்பல் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையா நாமும் படிக்கலாம். காசாவினுடைய குழந்தைகள் கேட்டிருக்காங்க, நாங்கள் என்ன தவறு செஞ்சோம், இது ரம்ஜான் அதுவுமாக எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு தேவையான உறைவிடம் கிடையாது, படுக்கிறதுக்கு படுக்கை இல்லை, இப்படி ஒரு கொடுமை எங்களுக்கு ஏன் என்கிற கேள்வியை உலக நாடுகளை பார்த்து கேட்டிருக்கிறார்கள். குறிப்பா அப்பா அம்மா இல்லாமல் போன குழந்தைகளுடைய இந்த குரல் உலகெங்கிலும் எதிரொலித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சீனா, ஹாங்காங்கை சேர்ந்த முக்கியமான மூன்று நிறுவனங்கள் அதை சார்ந்திருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு எதிராக பொருளாதார தடையை அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. நேஷனல் செக்யூரிட்டிக்கு இவர்களால் ஆபத்து அப்படின்னும், இந்த நேஷனல் செக்யூரிட்டிக்கு ஆபத்தான அந்த நபர்கள் மீதும் அந்த நிறுவனம் மீதும் இன்னும் பலவிதமான நடவடிக்கை பாயும் என்கிற அறிவிப்பையும் அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. சீனா, ஜப்பான், சவுத் கொரியா, எப்பா அதில் ஜப்பானும் சவுத் கொரியாவும் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் தானே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உண்மையிலேயே இப்போ ஜப்பான் அமெரிக்காவினுடைய டாரிஃபுக்கு எதிராக அவங்களுடைய காய் நகரத்தில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
சவுத் கொரியாவும் அதற்கு சளைத்தவர்கள் கிடையாது. பிப்ரவரி மாதத்திலிருந்தே அமெரிக்காவினுடைய அதிபர் ரெசிப்ரோக்கல் டேரிஃபை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு பிறகு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறத நாங்கள் போட போகிறோம், எல்லா நாடுகளுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருந்தார். இதனால் இந்த டேரிஃப் அப்படிங்கிறது ஜப்பானையும் சவுத் கொரியாவையும் ரொம்பவே பாதிக்கும் அப்படின்னும் மூன்று நாடுகள் சீனா, ஜப்பான், சவுத் கொரியா இந்த மூணு பேருமே அமெரிக்காவினுடைய முடிவுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருமித்த குரலையும் உயர்த்தியிருக்கிறார்கள். ஸோ இந்த மூன்று நாடுகளில் சீனா அமெரிக்காவுக்கு எதிராக பேசுவாங்க அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு தெரியும். ஆனால் முதன்முறையாக ஜப்பானும் சவுத் கொரியாவும் ஒன்றிணைந்து சீனாவுடன் சேர்ந்து அவங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு சின்ன வருத்தத்தை கொடுத்திருக்கலாம். ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய ஹூத்திஸுக்கு எதிராக மீண்டும் அமெரிக்கா அவங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. மூன்று நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாம் என்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக ஹூத்திஸுக்கு எதிரான தாக்குதலில் அமெரிக்கா ஈடுபடும் என்கிற அறிவிப்பை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேங்காக்ல முப்பத்தி மூணு மாடி பில்டிங் கொலாப்ஸ் ஆனதுக்கு பின்னாடி இப்போ அதை ரெஸ்கியூ பண்றதுக்காக இஸ்ரேலுடைய வீரர்கள் இருக்கும்போது ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது தான் அப்படின்னு சொல்லி அங்கே தேடுதல் வேட்டையை நடத்தி வருகிறார்கள். ஆனால் வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தேடுதலில் சின்னதாக தொய்வு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் புதிய இராணுவ வீரர்களை களமிறக்குவதற்கு ரஷ்யா திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான உத்தரவை புட்டின் அவர்கள் கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸ்வீடன் உக்ரைனுக்கான உதவியாக ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் அமெரிக்க டாலரை அறிவித்திருக்கிறது. ஸ்வீடனுடைய இந்த அறிவிப்பு உக்ரைனுக்கு லாட்டரி அடித்த மாதிரி. ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.